எனக்கு தெரிஞ்ச நெல்லுகள் என்ன மாதிரியோ தெரியல. நெல் பயிர்கள் எல்லாம் வந்து அழிஞ்சிட்டு மண்டமே தான் கிடக்கு. இனி மழை இன்னும் பெய்ய பெய்ய அழிஞ்சிடும். பாருங்க, குளத்தை தாண்டியே வெள்ளம் ஓடும் போல கிடக்கு. இங்கே இந்த சுவிட்செல்லாம் பாருங்க, இந்த சுவிட்செல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடி வந்துட்டுது. இதில் வந்து இல்லை கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இதால் வந்து அப்படியே ஓடுது வெள்ளம். இதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்கால வந்து ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற வெள்ளம் அதெல்லாம் அப்படியே வருது. இது ஃபுல்லாக வந்து அந்த சத்தமே கேட்குது, ஓடுற சத்தமே வந்து கேட்குது. இல்லை பாலத்தடிக்கு போய் கொண்டு போகிறோம். இங்கே இருக்க வந்து மாடெல்லாம் ரெண்டுமே இது பாருங்க, வெள்ளத்தை கொண்டு வந்து வச்சுட்டு பார்த்து கொண்டு போகிறார் அண்ணா. சுடுகாட்லேயே வந்து இடம் இல்லை, ஃபுல்லாக வந்து எல்லாம் மூடிட்டுது. இங்கெல்லாம் வெள்ளை காடாக இருக்குது. இதில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது. அந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கேன்னு தெரியாது. இன்னும் மழை இருக்கின்ற பட்சத்தில் வந்து சரியான ஒரு இதாக தான் இருக்க போகுது. ஏன்னா இது வந்து முந்தி இந்த ரோட்டு போட முதல் வந்து இப்படி மேவி ஓடுறது, ரோட்டு போட்ட அப்புறம் வந்து மேவி ஓடுறது குறைவு. ஏன்னா வேறு ரோட்டு உயரமானதால வந்து நல்ல உயரமாக்கி செய்த ரோட்டு. அதில் பாருங்க, அப்படியே இந்த இடத்த பாருங்க, அப்படியே கட்டுக்கால அப்படியே ஃபுல்லாக வந்து மேவி ஓடுது. அப்படியே உங்களுக்கு அப்படியே காட்டி கொள்கிறேன் பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஓடுறத பாருங்க, எப்படி ஓடுதாண்டு. இதுலெல்லாம் அடிச்சு கொண்டு போனால் என்ன நிலைமை. இப்போ இதுக்கால வந்து ஒரு ஆளுக்கு சும்மா எட்டி பாக்கியா விழுந்துட்டாருண்டா கடலோட கடலாக மாறிட்டுது. நிறைய பேருக்கு தெரியும், சும்மா மலைக்கு வந்து நிறைய வெள்ளம் வந்துடும். குடியிருப்பு வேறு கடல் வேறு இல்லாமல் கடல் தண்ணி முழுக்க அப்படியே குடியிருப்புக்கே வந்துட்டு பாருங்க. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கு எங்கே வந்து நாங்கள் என்றால், அதாவது வந்து வட்டுக்கோட்டையில் நிற்கிறோம். வட்டுக்கோட்டையில் வந்து பார்த்தோம் என்றால் இங்கே உங்களுக்கு தெரியும். அதாவது வட்டுக்கோட்டையில் Vaddukoddai டெக்கடி Jaffna டெக்கடிலாம் நிற்கிறோம். அதில் வந்து நாங்கள் அப்படியே வந்து அங்கே நேராக பார்த்துட்டு போகிறோம். வயல்வெளிகள் என்ன மாதிரி இருக்குது, அதை விட வந்து அங்கால பாலம் arali பாலம் அதெல்லாம் என்ன மாதிரி இருக்குது, மற்ற உள்ள செட்டியார் மடம் அந்த ஊர் என்ன மாதிரி இருக்குது, அதெல்லாம் பார்த்து போகிறோம். ஏன்னு பார்த்தோம்னா நான் வந்து இந்த ரெண்டு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலி பிறகு வந்து வீட்டை வந்துட்டேன். வந்தோடனே வந்து சரியான ஒரு மழை வந்து அடிச்சு ஊற்றி இருந்தது. சரியாக வந்து மழை கொட்டு கொட்டு கொட்டி இருந்தது. அதை வந்து இன்னும் வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது இப்போ பெய்தம் பார்க்க கடுமையான மழை வந்து இன்னும் ஒரு 6 மணி நேரத்தில் வரும்னு சொல்லியிருக்கேன். 6 மணி நேரத்தில் நேர பகுதிகளை பெய்து முடிக்கும் மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கணும். ஏன்னா வந்து இந்த இது இந்த புயல் இந்த இது வந்து பாதை வந்து ஏதோ மாறிட்டான் அதெல்லாம் சொல்லியிருந்தது. அப்படி ஒரு news ஒன்று வந்திருந்தது. அதில் வந்து யாழ்ப்பாணம் அந்த இடங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகிறது வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை நீங்கள் பார்க்கறது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து ஏற்கனவே வந்து நிறைய இடங்களில் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்குது. நிறைய இடங்கள் எல்லா இடமும் இப்போ வந்து அங்கே வீடு அது இது எல்லா இடமும் வந்து வெள்ளம் ஏறிட்டுது. அப்படி வந்து போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு ஒழுங்கிலையும் பார்த்தோம்னா ரோடு கிட்டே வந்து வெள்ளம் வந்துட்டு அப்படி இருக்குது. உள்ளு இருக்கிறாங்க, வயலுக்கிட்டே இருக்கிறார்கள் எல்லாம் வெள்ளம் சரியான இதாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற இது சம்மந்தமான சக நியூஸ்லையும் அப்படி நான் தந்து கொண்டிருக்கிறேன். வேறு கிடைக்கிற news எல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடனே தகவல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். இப்போ பார்த்தோம்னா இதில் அந்த Jaffna டெக் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு தான் குளத்துக்கு வந்து நாங்கள் Vaddukoddai குளம்னு சொல்கிறோம். நாங்கள் இந்த குளத்தின் பேர் ஏதோ இருக்கிறது. என்ன குளம்? குளத்தின் பேர் வந்து உப்பு வயல் குளம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. உப்பு வயல் குளத்துக்கு தான் வந்து நாங்கள். இதில் பாருங்கோ, அவ்வளோ மழை கொட்டி கொட்டி குளம் வந்து அப்படியே நிறைஞ்சிட்டுது. நிறைஞ்சு பாருங்க, அங்கே அதில் வந்து இதோட எல்லாம் கலந்துருக்குது, அப்படியே வயலோட எல்லாம் சேர்ந்துடுது. நீங்கள வயலெல்லாம் பாருங்க, உங்களை வயலெல்லாம் போய் காட்டிக்கொள்கிறேன். காற்று அடிச்சு கொண்டு தான் இருக்குது. காற்று மத்தியானத்துக்கு 50 கிலோமீட்டர் அதில் வந்து வீசுமன்னு சொல்லிக்கணும், அதில் வீசுமன்னு எல்லாம் சொல்லிக்கணும். பாருங்க, எங்களை வந்து வயலுக்கெல்லாம் வெள்ளம் ஏறிட்டுது. எனக்கு தெரிஞ்ச நெல்லுகள் என்ன மாதிரியோ தெரியல. நெல் பயிர்கள் எல்லாம் வந்து அழிஞ்சிட்டு மண்டமே தான் கிடக்கு. இனி மழை இன்னும் பெய்ய பெய்ய அழிஞ்சிடும். பாருங்க, குளத்தை தாண்டியே வெள்ளம் ஓடும் போல கிடக்கு. அவ்வளோத்துக்கு வந்துருக்கு. இங்க பாருங்க, அணைக்கட்டுக்கிட்டே வந்து வெள்ளம் வந்துட்டுது, அவ்வளோத்துக்கிட்டே வந்துட்டுது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். ஃபுல்லாக வந்து உங்களை இதாக இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே வந்து செட்டியார் மடம் பக்கம் போய் இப்போ அங்கே என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து இதெல்லாம் தண்டையில் வயல்லாம் அப்படியே முளைக்கையில் இப்போ ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான் நிற்கிது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஃபுல்லாக வந்து அப்படியே வெள்ளமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து எல்லாமே வெள்ளம் தான். இப்போ வெள்ளக்காடாக போச்சு. இன்னும் மழை பெய்ய பெய்ய என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு ஒன்றுமே தெரியல. அப்படி அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளக்காடாக இருக்குது. ஓகே, நாங்கள் அப்படியே நேராக பார்த்து கொண்டு போவோம். ஓகே, அப்படி நாங்கள் வலிக்கிட்டு போகிறோம். அப்படியே போய்க்க பார்த்தீங்கன்னா எங்களை வந்து Jaffna காலேஜ் அந்த டெக் இருக்குது. அதில் பாதையெல்லாம் தெரியல. அப்படியே பாதையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடிட்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாதையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடிட்டுது. வயலெல்லாம் அப்படியே நிறைஞ்சு வழியுது. இந்த பயிரில் சில இந்த நல்லா வளர்ந்த பயிர்கள் வந்து மேலால் தெரியுது. சில பயிர்கள் வந்து தெரியவே இல்லை, அப்படியெல்லாம் மூடப்பட்டுட்டு. சிலது முளைக்கீழ என்னென்னா அந்த வித்து போடைக்கு நாற்று போடைக்கே வந்து மழை நல்லா கொஞ்சம் கூட பெய்தால வந்து அப்படியே வித்து அழுகிட்டேன்னு எல்லாம் சொன்னவன், நாற்று அழுகிட்டேன். சில பேர் நாற்று நட்டிருந்தவ. எனக்கு இந்த முறை வந்து அரிசியெல்லாம் நல்ல விலைக்கு ஏறும்னு நினைக்கிறேன். இறக்குமதி செய்தால் மட்டுமே ஒழிய இல்லாட்டிக்கு வந்து நல்ல விலைக்கு ஏறிடும். வேண்டாம் வந்து எனக்கு உலகத்துக்கு என்ன மாதிரி இழிஞ்சு இதால உலகத்துக்கு ஓடுதுன்னு பாருங்க. இங்கால இருந்து அப்படியே பாஞ்சு ஓடுது வெள்ளம். ஏன்னா கூட வந்து ஊர் வெள்ளம் எல்லாம் வயலுக்கு தான் பெரும். இந்த காணியெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு கொஞ்சம் இது போக போக என்ன நடக்க போகுது தெரியல. இப்போ நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போகிறோம். அப்படியே arali பாலம் எல்லாம் பார்க்க போகிறோம். arali பாலத்தாலெல்லாம் நான் அப்படியே பார்த்துருந்தேன். நான் வெள்ளம் வந்து அப்படியே பாஞ்சு எல்லாம் கட்டெல்லாம் தாண்டி மேலால் ஓடிக்கொண்டு வந்தது. ஏற்கனவே அணைக்கட்டை துறக்காம வச்சிருந்தவ அந்த கட்டெல்லாம் தாண்டி மேலால் ஓடிக்கொண்டு அந்த காணொலியை நான் இதில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் நேராக பார்த்துட்டு போகிறோம். கூட வந்து இதுக்கு நாங்கள் திரியிற வாகனங்களை பார்த்தா அந்த நீர்வள அமைச்சு அவைண்ட அந்த வாகனங்கள், நீர்ப்பாசனத்துறை அவைண்ட வாகனங்கள் தான் கூட திரியுது. ஏன்னா இப்போ அவை தான் இந்த கூட எல்லாம் இதாண்டி பார்த்து பொறுப்பாக தாண்டி கொண்டு நிற்கணும். இந்த வெள்ளப்பெருக்கள் நிறைய இடங்களில் வந்து வெள்ளப்பெருக்கள் வந்து ஏற்கனவே 2-3 காணொலி போட்டிருந்தாங்க. கார்னர் போட்டிருந்தாங்க, நல்லூர் போட்டிருந்தாங்க, பொம்மை வழிகெல்லாம் போட்டிருந்தாங்க. இல்லை அப்படி நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்க்குறாங்க இந்த வீடுகள்லேயும் வந்து சில நேரம் வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிருக்கும். நிறைய பேர் வந்து கதைச்சிருந்தவ, வீடுகளுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிட்டு எல்லாம் கதைச்சிருந்தவ. என்ன குடை பிடிச்சி கொண்டு ஓட முடியலை, காற்று இழுக்குது. புயல் இன்னும் பெருசாக வராதில் வந்து இப்படி போகக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லாட்டி வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு போயிருக்கும், கூடயே கொண்டு போயிருக்கும். அளவான ஸ்பீடில் போகிறதால வந்து பரவாயில்ல. ஆக்சிடெண்ட்டோ செத்த வீடு.
ஓகே, இல்லை சரியான கஷ்டம் என்ன இந்த இது இல்லை. ஓகே, இப்படி நாங்கள் இங்கே பார்த்தோம்னா இப்போ இதுக்குள்ளே எல்லாம் வெள்ளத்தை பார்த்தோம்னா இதெல்லாம் கார்பெட் ரோட் போட்டதில் வெள்ளத்தை காணிடுறாங்க. ஆனால் வளமையாக செட்டியார் மடத்துக்கு தான் மழை கூட பெய்கிறது. நாங்கள் முந்தியெல்லாம் போய்க்க வீட்டுக்கு பக்கத்தில் பெய்யாத செட்டியார் மடத்தில் வந்து கூட பெய்து கொள்ளும். இதுக்கு அங்காலையெல்லாம் போய் பார்த்து கொள்வோம். இப்போ சும்மா நார்மலாக தான் இருக்குது. இதுல மெயின் ரோட்டு இடங்களில் வந்து கூட வெள்ளம் இருக்கா ஏனென்றால் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஓடி போயிடும். மற்ற வயல்கரைகள் அதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே ஓடி போயிடும். அதில் வந்து மெயின் ரோட்டில் வெள்ளம் இருக்காது. இருக்குங்க வெள்ளம் இருந்தால் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்வோம். ஓகே, அப்போ இங்கால பார்த்தோம்னால் இங்கால எல்லாம் தண்டி கொண்டு இருக்காங்க. வெள்ளம் எல்லாம் வெட்டி விட்டுருக்கணும். ஃபுல்லாக வந்து வீட்டில் இந்த வெள்ளம் எல்லாம் போகிறதுக்கு வந்து வெட்டி விட்டுருக்கணும். அவ்வளோத்துக்கு வந்து பெருசாக இல்லை, சும்மா ரோட்டு மட்டத்தோட வந்து வெள்ளம் நிற்கிது. மற்ற வந்து இன்னொன்று சொல்லிக்கொள்கிறேன் என்னென்னா, இப்போ வந்து சில நேரம் வீடியோவில் வந்து ஒரு சின்ன ஒரு இரைச்சல் ஒன்று இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா நாங்கள் மைக் கொழுவாக தான் எடுக்கிறோம். ஏன்னா மைக் கொழுவி தான் மைக்கில் தண்ணி போயிடும், அப்படியே மைக் பழுதாக போயிடும். என்ன செய்தாலும் வந்து அதுக்கு தண்ணி போயிடும். அதில் வந்து மைக் கொழுவாக தான் எடுத்துக்கொண்டு போயிடுறோம். அதில் வந்து சில நேரம் சின்ன இரைச்சல் இருக்கும். நான் அடிக்கடி காணொலி சொல்கிறேன். நான் இப்போ குடையில் விழுகிற தண்ணி சத்தம் இரைச்சல் எல்லாம் சில நேரம் கேட்கலாம். இதுக்கு நிப்பாட்டுங்க. அங்கே பாருங்க வெள்ளத்தை. ஓகே, எங்கால பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக வந்து வெள்ளம் நிற்கிது பாருங்க. இதுக்கு வந்து இந்த சர்ச்சுக்கு எல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடி வந்துட்டு வெள்ளம். இங்கே இந்த சர்ச்செல்லாம் பாருங்க, இந்த சர்ச்செல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடி வந்துட்டுது. இதில் வந்து இல்லை கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இதால் வந்து அப்படியே ஓடுது வெள்ளம். இதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம் எவ்வளோத்துக்கு வெள்ளம் இருக்குண்டு. அப்பா கொஞ்சமாக தான் வெள்ளம் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஓடி வந்து அங்கால வயலுக்கு போகுது வெள்ளம். அப்படியே பாருங்க, அப்படியே உங்களை கொஞ்சம் தூரம் காட்டி கொள்கிறேன். மழை வந்து கொஞ்சம் வெளிச்சிருக்குது, லைட்டாக துமிச்சு கொண்டு இருக்குது. ஆனால் கொஞ்சம் வெளிச்சிருக்கு. ஆனால் ரோட்டும் சரியில்லை. கீழே வந்து காலில் அப்படியே ஃபீல் ஆகுது, ரோட்டு சரியில்லை. என் கிடங்குகள் இருந்தால் இன்னும் தெரியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆள் நடந்து போகிறார். அப்படியே இங்கே ஃபுல்லாக இது காலில் இருக்கிற வெள்ளம் எல்லாம் அப்படியே வந்து கொள்ளுது. இல்லை எல்லா இடத்துலையும் பாதிப்பு. இதில் வந்து பாதிப்பு இல்லாத இடம் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல இல்லாது, எல்லா இடத்துலையும் வந்து பாதிப்பு தான். இதுக்கால வந்து வெள்ளம் ஓடிக்கொண்டு இருக்காங்க. அப்படியே பாஞ்சு ஓடுது போல கண்டு. சின்ன வாய்க்கால கொஞ்சம் இன்னும் அந்த கரை மண்ணுகளை வெட்டி வெட்டினா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடும். ஓகே, சரி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்கால வந்து ஓடிக்கொண்டிருக்கும் அந்த அளவுக்கு இருக்கிற வெள்ளம் அதெல்லாம் அப்படியே வருது. இங்கே ஃபுல்லாக வந்து அந்த சத்தமே கேட்குது, ஓடுற சத்தமே வந்து கேட்குது. உள்ளே போய் அப்படியே கலகலண்டு அடிபட்டு ஓடுது பாருங்க, ஃபாஸ்ட்டாக ஓடுது. பாடியோ இதிலும் பார்க்க வந்து வீடுகளில் வந்து கூட வெள்ளம் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இங்கே வந்து இருந்தால வீடுகளில் வந்து கூட வெள்ளம் நிற்கும். அதில் தான் நீங்கள் ஓடி வந்து கொண்டு இருக்குது. இதில் பார்க்க வீடுகளில் சரியான வெள்ளம் நிற்கும். இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளம் ஓடி அப்படி எங்கால பார்த்தோம்னால் அப்படியே அங்கால போகுது பாருங்க. அப்படியே உங்களை காட்டிக்கொள்கிறேன்.
இது அந்த வெள்ளம் இதால் அப்படியே போகுது. உங்களை அப்படியே வயல்வெளிக்கு வந்து இதால் அப்படியே போகுது. இன்னும் அதில் கொஞ்சம் தூரம் சும்மா அப்படியே நடந்து போயிருக்கா பார்த்துட்டு வருவோம் என்ன மாதிரி இருக்குண்டு. உங்களை அப்படியே சும்மா இருக்கா நடந்து போய் பார்த்துட்டு வருவோம். இது வந்து இப்படி இந்த ரோட்டுக்கால போகிறோம் வேண்டாம். அந்த வெள்ளத்தின் வாய்க்கால் வந்து இதுக்கால தான் பெறுது. இதுக்கால அப்படியே கால் போகுது. இதுக்கால போய் என்ன மாதிரி பார்த்துக்கொள்வோம். அந்த வெள்ளம் எங்கே போகுதுன்னு இருக்கா பார்த்துட்டு வருவோம். நான் இங்கால வந்து போயில உங்களை பின்னால் இருக்கிற வயலுக்கு தான் போகுதுன்றது தெரியுது. நாங்கள் பாருங்க உங்களை குறுக்கால வந்து அப்படியே ஓடிக்கொண்டு போகுது வெள்ளம். சில இடங்களை வந்து அந்த ரோட்டு போட்ட இடங்கள் வந்து கொஞ்சம் உயர்த்தி ரோட்டு போட்டால வந்து அந்த இடங்களை வந்து வெள்ளம் இல்லை பெருசாக. மற்ற இடங்களை வந்து வெள்ளம் எக்கச்சக்கமாக நிற்கிது. அதில் வந்து ஒரு ஸ்கூல் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி யாழ்ப்பாணத்தில் இப்போ நிறைய இடங்கள் நிறைய வீடுகள்லாம் தீவாக மாறிடும். ஏன்டா சுற்றி முழுக்க வெள்ளம் தான். மற்ற இந்த வயல்களுக்கு போய் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது கிணறுகள் எல்லாம் கட்டுகள் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுகள் எல்லாம் உயரமான கட்டணம்ன்றால வெள்ளம் ஏறையில் அங்கேருந்து வர்ற வெள்ளம் எல்லாம் இங்கே இதுக்கால வந்து அங்கே அதில் ஒரு இதுக்கால ஓடுது. அது மட்டும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஃபுல்லாக வயலுக்கு தான் ஓடுது. அதில் எல்லாம் ஒரு கிணறு இருக்குது. அங்கே பாருங்க, அதுல எல்லாம் ஒரு கிணறு இருக்குது. அதுக்கெல்லாம் மூடி இருக்குது. மூடி இருக்கிறதால வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இதில் எல்லாம் வெள்ளம் அப்படியே ஓடுது பாருங்க. முழுக்க வயல்வெளியிலுக்கும் அந்த வெளி காணிகளுக்கும் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இவ்வளோ அந்த ஓடுது. அதுக்கு இந்த வேற வெள்ளம் முழுக்க இங்கெல்லாம் ஓடுது. கூட வந்து இந்த பாதிக்கப்படுறார்கள் இந்த வயல் கரைகள் அதுகள் இருக்கிறார்கள். ஏன்னா எல்லா வெள்ளமும் அந்த பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். முதல்ல ஒரு கேணி இருக்குது. இப்போ வந்து பார்க்க தான் அதில் கட்டு தெரியுது கேணியன்ட்டு. இதுதான் சொல்கிறேன். இதில் வந்து நாங்கள் அடிக்கடி இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் வெளியில் விடக்கூடாது. இந்த நேரங்களில் போய் விழுந்தா பாவங்கள் அதுக்கு எங்களுக்கு தெரியாது. வயல்கரையில் இருக்கிறார்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன பிள்ளைகள் ஓடி போய் தாண்டி போடுங்கள். கேணி கிணத்து கட்டுகள் கேணி கட்டுகள் இருக்கிறது தெரியாது. அப்படி வெள்ளம் மூடி இருக்கீங்க. news ஒன்றும் கேள்விப்பட்டேன் என்னென்னா, இப்போ இந்த தீவில் வந்து எல்லாம் கடல் ஃபுல்லாக அப்படியே மூடி பாலம் எல்லாம் போகிற ரோட்டெல்லாம் மூடிட்டு அதை வந்து உளவு இயந்திரத்தில் வந்து கொஞ்சம் பேர் ஏற்றி கொண்டு போனாண்டும் அது தவறி கடலுக்குள்ளே விழுந்துட்டான் காணையிலையாமன்ட்டு சொல்லியிருந்தவ. அதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தான். அதெல்லாம் சொல்கிறேன், கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கோ. இன்னும் மழை வந்து கொட்ட போகுது, எத்தனையோ மடங்கு வந்து கொட்ட போகுது. ஒரு காலம் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போ வந்து சரியான ஒரு இதாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்கோ. மற்ற மரங்கள் எல்லாம் முறிஞ்சு வந்து வாகனங்கள் சேதமடைஞ்சு இருக்குது. மற்ற உயிர் பெரியதெல்லாம் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு வடிவான news தெரியல, பார்த்த மாதிரி இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கோ. மீன் படங்கள் அறந்து விழும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து விழுங்கோ. போய் கொண்டிருக்கிறோம். arali பாலத்தடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்க வந்து மாடெல்லாம் ரெண்டு மேயுது பாருங்க. வெள்ளத்தை கொண்டு வந்து வச்சுட்டு பார்த்து கொண்டு போகிறார் அண்ணா. மாடுகள் எல்லாமே ஏன்னா இப்போ வந்து கால்நடைகளுக்கு வந்து சரியான கஷ்டம். நிற்கிறதுக்கு கொள்றதுக்கு இடம் இருக்காது. ஃபுல்லாக வந்து வெள்ளம் இருக்கிறதால வந்து நிற்க கொள்ள இடம் இருக்காது. செல்ல பிராணிகள் கால்நடைகள் அதுக்கெல்லாம் இந்த வெள்ளம் எல்லாம் இந்த வயலுக்கு தான் நிற்கிது ஃபுல்லாக. இந்த வயலுக்கால நாங்கள் கொஞ்சம் காட்டி கொள்ளணும். உங்களுக்கு பாருங்க, எங்களெல்லாம் முந்தி வெயில் காலத்தில் அப்படியே வெடிச்சு பறந்து போய் புல்லெல்லாம் மலர்ந்து போய் கிடக்கும். இப்போ பார்த்தோம்னா எல்லாம் ஃபுல்லாக கடல் மேலே கிடக்கு. திடீர்னு பார்த்தா ஏதோ புதுசாக ஒரு கடல் மேலே கிடக்கும். ரெண்டு பக்கம் கடல் மேலே இருக்கும் பாருங்க. இங்கால இதெல்லாம் இல்லாட்டிக்கு, அதாவது வந்து நெல் வயல் ஒன்றும் இல்லாட்டிக்கு இதுவும் வந்து அப்படியே கடல் மேலே தான் இருக்கும். இடைக்கிடைக்கு அந்த புல்லுகள் இதுக்கு நிறைய விளைச்சலும் குறைவாக இருக்குது. எல்லாம் அந்த புல்லுகள் தேவையில்லாத புல்லுகள் தான் இருக்க ஒழிய விளைச்சல் குறைவாக இருக்குது. மழை கொஞ்சம் வந்து கொண்டு இருக்குது. இல்லை மேகமூட்டம் அப்படியே கரு மேகமாக கிடக்குது ஃபுல்லாக வந்து இருட்டி போய். அப்படியே மழை வந்து ஒரு பிடி பிடிக்காம விடாதுன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான்.
சுடுகாட்லேயே வந்து இடம் இல்லை, ஃபுல்லாக வந்து எல்லாம் மூடிட்டுது. எல்லாம் வெள்ளை காடாக இருக்குது. இதெல்லாம் ஒரு வெளிப்பிரதேசமாக இருந்தது. இப்போ வந்து முழுக்க வந்து வெள்ளம் ஒரு கடல் மேலே தான் பார்க்கறது, ரெண்டு பார்க்க ஒரு கடல் மேலே தான் இருக்குது. வளமையாக மழை காலத்தில் வெள்ளம் நிற்கிறது, ஆனால் இவ்வளவு கண்டு இல்லை. இப்போ உங்கள் ரோட்டுக்கே வெள்ளம் ஏறிட்டுது. அப்படி பாருங்க, அங்கே அதில் நான் ஏற்கனவே ஒருக்கா சொல்லியிருந்தேன், நான் ரோட்டில் ஏறும் போல இருக்கண்டு. அது பார்த்தா ரோட்டுக்கே வெள்ளம் ஏறிட்டுது. அதில் அந்த குப்பைகள் எல்லாம் வந்து அப்படியே முழுக்க ரோட்டுக்கு வந்து ஏறி இருக்கு பாருங்க. இன்னும் அடுத்த மலைக்கு வந்து க்ராஸ் பண்ணி ஓடும் வெள்ளம். ஓகே, இப்படி பார்த்தோம்னா இதில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது. அந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கேன்னு தெரியாது, முழுக்க மூடிட்டுது. இவங்க முழுக்க வந்து ரோட்டு கரைக்கு வந்து வெள்ளம் ஏறிட்டுது. பஸ்ஸுகள் வந்து ஒன்று இருக்குது, கூடையாக தான் இருக்கும் பஸ்ஸை தான் பிரச்சனை. பாருங்க, நான் விடிய பார்த்துட்டு சொன்னேன், யோசிச்சினான் ரோட்டு கரைக்கு ஏறும் அந்த சொல்லி யோசிச்சினான். பார்த்தோம்னா அப்படியே ரோட்டு கரைக்கு ஏறிட்டுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே ரோட்டால் வந்து அங்கால அப்படியே தானாக வந்து தாண்டி போகும். இப்போ அந்த மதகெல்லாம் என்ன மாதிரி இருக்குமோ தெரியல. அது அந்த பாலத்தடியில் இருக்குது அணைக்கட்டு, அதில் என்ன மாதிரி இருக்குமோ தெரியல. அதே அப்படியே ஒருக்கா போய் பார்த்து கொள்ள போகிறோம். இன்னும் மழை இருக்கின்ற பட்சத்தில் வந்து சரியான ஒரு இதாக தான் இருக்க போகுது. ஏன்னா இது வந்து முந்தி இந்த ரோட்டு போட முதல் வந்து இப்படி மேவி ஓடுறது, ரோட்டு போட்ட அப்புறம் வந்து மேவி ஓடுறது குறைவு. ஏன்னா வர ரோட்டு உயரமானதால் வந்து நல்ல உயரமாக்கி செய்த ரோட்டு அது வந்து குறைவு. இப்போ வந்து இந்த முறை மேவி இருக்கு பாருங்க. உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். மழை இல்லை, மழை இல்லாததில் பிரச்சனை இல்லை. மழை அடுத்த கட்டம் பெறப்போகுது. நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். முழுக்க குப்பைகள் எல்லாம் வந்து ரோட்டில் அடிச்சிருக்கு. அடுத்த ஒரு மழைக்கு வந்து பார்த்தோம்னா சரி ஃபுல்லாக வந்து சரியாக தான் இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த இடையெல்லாம் வந்து நல்லா வெள்ளம் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து ஏறிட்டுது. இப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். போகிற போக்கில் வந்து அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அதனால் வந்து arali அம்மன் கோயில் அது எல்லாம் வந்து சரியான வெள்ளம் மண்ணமே காய்ச்சிருந்தவ அதில் வந்து போய் எடுக்க உங்களுக்கு எடுத்து சேர்த்து போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. இதில் வந்து கவனமாக இருக்கணும். இன்னும் வந்து மழை பெய்ய போகிறால வந்து நான் வந்து அடிக்கடி சொல்லிக்கொள்கிற காணொலியை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் வந்து மழை பெய்ய போகுது, அதில் வந்து சரியான கவனமாக இருங்க. கட்டாயம் வந்து நிறைய பேருக்கு வந்து வீட்டில் இருக்கல, வெளியில் வேலைகள் இருக்கும், சாமான்கள் வாங்க போகணும் கொள்ளணும், கட்டாயம் அப்படி ஒரு இதுகள் இருக்கும், சூழ்நிலை கட்டாயம் இருக்கும், ஒன்றும் செய்ய இயலாது. அதுலேயும் கவனமாக போய் வாங்க. அந்த ரோட்டுகளை வந்து வெள்ளம் மேவியோடைய அந்த ரோட்டுண்ட எல்லைகள் எங்களுக்கு தெரியாது. அதில் தெரிஞ்சு நடந்தோம்னால் கொஞ்சம் தப்பிக்கலாம். இல்லை எல்லைகள் தெரியாமல் என்னமெண்டா கொஞ்சம் கஷ்டம் தானே. ஏன்டா இப்போ அப்படியே வழுக்கி இதுக்காக விழுந்தா யோசிப்பாங்க. இந்த இதுலேருந்து இப்போ இது ஃபுல்லாக மேவியோடைக்க வழுக்கி இதுக்குள்ளே விழுந்துட்டோம்டா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் நிற்கணும். ரெண்டு தூண்டில் போட்டு மீன் எல்லாம் பிடிச்சி நிற்கணும். கடலை பாருங்க. இதில் வந்து வான்கதவு திறந்து விட வேண்டிய தேவையே இல்லை. இதில் வந்து ஒரு கதவும் திறக்க தேவையில்லை. ஏன்னாடா அப்படி வெள்ளம் ஓடுது. நான் விடிய பார்த்த பக்கம் இப்போ வந்து கூட வெள்ளம் ஓடுது. நான் உங்களுக்கு அப்படியே கிட்ட போய் காட்டிக்கொள்கிறேன். அதில் ஆனால் திறந்துருக்க நினைக்கிறேன். கதவு கட்டு திறந்த மாதிரியே தெரியலை. பார்த்து கொண்டு போகிறேன்.
பாருங்க, அதில் உங்களுக்கு பார்க்க தெரியும். அதில் கிட்ட போய் காட்டிக்கொள்கிறேன். அதில் வந்து முழுக்க முழுக்க அப்படியே மேவி ஓடுது. இதான் நாங்கள் அதில் வான்கதவை திறந்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து வான்கதவை திறந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதில் வந்து ஃபுல்லாக மேவி ஓடுது. ஏ இதில் பாருங்க, அப்படியே இந்த இடத்த பாருங்க. அப்படியே கட்டுக்கால அப்படியே ஃபுல்லாக வந்து மேவி ஓடுது. அப்படியே உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இது வந்து என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. இதுக்கெல்லாம் போய் இறங்கி பார்க்கறேன்னு இறங்கினோம்னா அப்படி இழுத்து கொண்டு போயிடும். பைக்கிலே பழுக்கலாக இருக்கும், அப்படி இழுத்து கொண்டு போயிடும். இப்போ பாருங்க, அப்படி இதுக்கால வந்து ஓடி அங்கால பார்த்தோம்னால் உங்களுக்கு அங்கால பார்த்துட்டு வரும். இது மேலே விளையாட்டான ஒரு விஷயம் இல்லை, சரியான ஒரு சீரியஸான இது. கடலில் உண்ட இது நீர்மட்டம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். உங்களுக்கு வெள்ளம் இதுக்கெல்லாம் ஓடுது, நீர்மட்டம் அதிகரித்து கொண்டிருக்கும். ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இன்றைக்கி பாருங்க, ஒட்டி ஓடிக்கொண்டிருக்கோம். இங்கால வெள்ளம் ஃபுல்லாக வந்து பாஞ்சு ஓடிக்கொண்டே இருக்குது. அப்படியே வந்து நான் இங்கால வந்து உங்களுக்கு அங்காளி பக்கம் போய் அங்காளி பக்கத்தையும் காட்டுறேன். இது வந்து அணைக்கட்டு துறக்கையில் நினைக்கிறேன். அப்படியே விட்டு நம்ம இதால் மேவி ஓட்டம் பண்ணி விட்டு நம்ம இல்லை துறந்துருக்கு. அதுக்கால வர தண்ணியும் வெற மாதிரி தெரியல. முந்தி வந்து பாயிர தெரியும், இது பாயிர மாதிரியும் தெரியல. அங்கே பாருங்க, பாயிர மாதிரியே தெரியல. ஏன்னா அப்படி வெள்ளம் கூடினால வந்து பாயிரதே தெரியல. ஓகே, இப்படி நாங்கள் அங்கால போய் என்ன வேணும் திறந்து கொள்வோம். நாங்கள் இப்போ வந்து கல்லுண்டா ரோட்டில் நிற்கிறோம். கல்லுண்டா ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ செம காற்று வந்து அடிச்சு கொண்டு இருக்குது. பின்னால் வந்து செம காற்று இங்கால வந்து வெளுத்து வாங்குது. அப்படிங்களுக்கு வந்து இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து மழை வந்து அங்காளி பக்கமாக தான் பெய்யுது. அவ்வளவு வந்து காற்று வந்து வெளுத்து வாங்குது. நல்ல இருட்டாக கிடக்கு. உங்களோட டவுனுக்கு எல்லாம் மழை கொட்டி தள்ளுது நினைக்கிறேன். பட் இங்கால வந்து வெள்ளம் எல்லாம் செமையாக பாஞ்சு ஓடுது. இந்த பாலங்களுக்கு அளவுக்கெல்லாம் பாஞ்சு ஓடுது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அப்படியே கடல் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் அப்படியே காஞ்சிருக்கிற முந்தி சொன்ன மாதிரி அதில் அவரோட பிரதேசம் காட்டின மாதிரி காஞ்சிருக்கிற பிரதேசம். ஸோ அது வந்து இதுவும் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து இதாட்டி தான் கிடக்கு பாருங்க. நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இந்த பிரதேசங்களை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து தாண்டி போயிருக்கு. இதுக்கு அப்படியே போனோம்னா அந்த இதில் கலண்டா வழியை தாண்டி இந்த குப்போடுறதுக்கு அங்கால போய்க்க வந்து ஒரு குடியிருப்பு இருக்கிறது. அதெல்லாம் என்ன நிலைமையோ தெரியல எனக்கு. அப்படி திரும்பி போயிடல, அப்படி ரிவர்ஸ்லாம் போகணும். இப்படி ரிவர்ஸ்லாம் நடக்கணும்டா. அப்போ காற்று அவ்வளோத்துக்கு வந்து தள்ளுது. இங்கே இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே இங்காலெல்லாம் அப்படியே போயிடுது. இங்காலையும் கடல் அங்காலையும் கடல் தான். இப்போதைக்கு மட்டும் ரெண்டு பக்கம் கடல் தான். முந்தி தான் முதல்ல வந்து இதெல்லாம் வறண்ட பிரதேசமாக இருந்தது. இப்போதைக்கு கடல். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து மேவி ஓடுதோ தெரியல. அதில் மேவி ஓட்டின மாதிரி மேவி ஓடுதோ தெரியல. கல்லுண்டா ரோட்டில் வந்து நாங்கள் இங்கே பாருங்க, இந்த பாலத்தில் வந்து எல்லாம் இப்படி அடிபட்டு வெள்ளம் ஓடுதாண்டு காற்று அடிக்குது. அங்காலேருந்து காற்று அடிக்குதான் இப்படி நின்று கதைக்கிறேன். இங்கால இப்போ இதை பாருங்க, ஒரு கடல் மாதிரி தான் இருக்குது. புதுசாக ஒரு கடல் உருவான மாதிரி தான் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒரு அலை அலையாக வந்து கொண்டு பாருங்க. அப்படியே வெள்ளம் இதாண்டி அலை அலையாக வந்து கொண்டிருக்குது. இதே போல அப்படி எங்களை ஓடிக்கொண்டு இருக்குது. உங்களை இப்போ இருக்கிற கடலுக்கு வந்து ஓடிக்கொண்டு இருக்குது. உங்களை தான் கடல் இருக்குது, உங்களை ஓடிக்கொண்டிருக்குது. உங்களை குப்பை ஓட்டுற இடம் அதில் இருக்குது, ஓடிக்கொண்டிருக்குது. அவ்வளோதுக்கு வந்து இன்னும் மழை காற்று இப்போ காற்று தொடங்கிட்டுது. உண்மையிலேயே காற்று சூறாவளி வந்துட்டு தெரியல, இப்போ தொடங்கிட்டுது. இல்லை சவுண்ட் எல்லாம் கேட்குது. இல்லை வந்து இந்த கண்ணாடி போத்துல எல்லாம் அடிபட்டு சவுண்ட் எல்லாம் கேட்குது. அவ்வளோத்துக்கு வந்து மழை கொட்டி கொண்டிருக்குது. எங்கே வந்து நாங்கள் என்றால் அதாவது kallundai குடியிருப்பு தான் வந்து நாங்கள். kallundai குடியிருப்பு வந்து அப்படியே ஃபுல்லாக கடலாகவே மாறிட்டுது பாருங்க. ஃபுல்லாகவே கடலோட கடலாக மாறிட்டுது. பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இதில் பாருங்க, ஆட்களை பாருங்க, தூக்கி கொண்டு எல்லாம் வெறியணும் பாருங்க. வயசான ஆட்களை வந்து தூக்கி கொண்டு வெறியணும். இதில் வந்து இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து இடம்பெயர்ந்து போயிட்டுனோம். இன்னும் வந்து ஆட்கள் வந்து இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். முழுக்க வந்து குடியிருப்புன்றது கடலோட கடலாக மாறிட்டுது. நிறைய பேருக்கு தெரியும், சும்மா மலைக்கு வந்து நிறைய வெள்ளம் வந்துடும். இந்த குடியிருப்பு வேறு கடல் வேறு இல்லாமல் கடல் தண்ணி முழுக்க அப்படியே குடியிருப்புக்கே வந்துட்டு பாருங்க. ஃபுல்லாக வந்து அப்படி இதாக மாறிட்டுது. அதில் வந்து வயசான அம்மா எல்லாம் தூக்கி கொண்டு போயினா. இந்த பக்கத்து கட்டுறதெல்லாம் ஆட்கள் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது, அதான் ஆட்கள் இருக்கிற மாதிரி தெரியல. போய் நம்ம பாருங்க எவ்வளவு வெள்ளம் நிற்கிதாண்டு, நிறைய வெள்ளம் நிற்கிது. இதில் ஒரு கட்டடம் இருக்குது. இந்த கட்டடத்துலாம் கூட இருக்கிறோம் நினைக்கிறேன் ஆட்கள். kakkai thevu சந்தைக்கிட்ட வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஓடுறதை பாருங்க எப்படி ஓடுதாண்டு. இதுல எல்லாம் அடிச்சு கொண்டு போனால் என்ன நிலைமை? இப்போ இதுக்கால வந்து ஒரு ஆளுக்கு சும்மா எட்டி பாக்கியா விழுந்துட்டாருண்டா இப்படி உங்களை போய் அப்படியே அங்கால தானே எடுத்து அப்படியே அங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக எங்காலையும் கடல், நிறைய கடல் யாழ்ப்பாணத்தில் உருவாயிருக்குன்னு சொல்லணும். இந்த இதில் பாருங்களேன், இந்த இதுதானே இதுல ஏறி நிற்கிது, மலைக்கு வந்து மேலே ஏறி நிற்கிது. இது அடிச்சு கொண்டே போகும். இதெல்லாம் எக்கச்சக்கமாக ஓடுது. கிட்டத்தட்ட ஓட தண்ணி கடலுக்கு ஓடுதாண்டு. எல்லா பக்கத்தாலையும் இந்த கடலுக்கு தான் ஓடுது. கடல் அவ்வளோ தண்ணியை வந்து உள்வாங்கி கொண்டு இருக்குது. ஒரு பெரிய காண, அந்த காணுக்கால வந்து இவ்வளோ ஓடுதுன்னு பாருங்களேன். அப்படியே இந்த இதுக்கு இருக்கிற மக்கள் எல்லாம் இவ்வளோ பாவம் யோசிச்சு பாருங்க. இது ஃபுல்லாக வந்து வெள்ளத்தால மூழ்கி இருக்கும். முழுக்க வந்து வெள்ளத்தால மூழ்கி இருக்கும். அதனால வந்து நான் ரோட்டால வந்து உங்களுக்கு காட்டி கொள்றேன். முழுக்க வந்து வெள்ளத்தால தான் மூழ்கி இருக்கும். நாங்கள் குறிப்பாக சில சில இடங்கள்ல வந்து நின்று பார்த்து கொண்டு போகிறோம். நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் என்ன மாதிரி பாருங்க. அப்படியே ஃபுல்லாக காட்டி கொள்ளணும் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு ஃபுல்லாக பாருங்க. இது கடல் வந்து உள்ளே வந்த மாதிரி தான்.